இந்த அத்திப்பழம் பறிக்கலாம். ஐயோ, எட்ட மாட்டேங்குதே. என்ன பண்றது? கை மாட்டிக்கிச்சே, வர மாட்டேங்குதே. அம்மா, அம்மா, என் கை மாட்டிக்கிச்சே, சீக்கிரம் வாமா. அம்மா.
சரளா, பிரபு, இந்த குழந்தையோட சத்தம் எங்க இருந்து வருது?
ஏய், அங்க பாரு, அது கிராணியோட பையன். அவன் தான் கத்திட்டு இருக்கான்.
ஏய் வாங்க, நம்ம போய் அந்த கிராணியோட பையனை மரத்துல கட்டி வச்சுட்டு வந்துடலாம்.
சரி சரி, வாங்க போலாம்.
நல்லா கட்டு.
என்னை கட்டி போடுறாங்க, என்னை காப்பாத்துங்க அம்மா. வாமா சீக்கிரம்.
ஐயோ, அங்க பாருங்க, கிராணி வந்துடுச்சு. இப்ப பாபா வேற நம்ம கூட இல்ல. இப்ப இந்த கிராணி கிட்ட நம்ம தனியா மாட்டிக்கிட்டோம்னா அவ்வளவுதான் நம்ம கதை.
மோனிகா, நீ கவலைப்படாத, எனக்கு ஒரு இடம் தெரியும், அங்க போய் நம்ம ஒளிஞ்சுக்கலாம். அந்த கிராணியால நம்மள கண்டுபிடிக்க முடியாது. சீக்கிரம் வாங்க வாங்க.
ஐயோ, என் பையனை யார் இப்படி கட்டி போட்டது? என் பையனை கட்டி போட்டவங்கள நான் சும்மா விட மாட்டேன். என் பையனை எப்படி கட்டி போட்டாங்களோ அதே மாதிரி அவங்களையும் கட்டி போட்டு நான் பழி வாங்குவேன்.
கிராணி, என்னாச்சு?
சோம்பி, நல்ல வேளை நீ வந்த. என் பையனை கட்டி போட்டவங்களை உங்ககிட்ட கொடுக்குறேன், அவங்கள கடிச்சு நீ சாப்பிட்டுடு.
சரி கிராணி, எனக்கு சரியான விருந்து. <laughs>
சரி வா, அவங்க எங்க இருக்கிறாங்கன்னு நம்ம தேடலாம். எங்க என் பையனை கட்டி போட்டவங்க எங்க?
கிராணி, அங்க பாரு, எல்லாரும் அந்த இடத்துலதான் ஒளிஞ்சிட்டு இருக்காங்க.
ஏய், நீங்க எல்லாம் இங்கதான் ஒளிஞ்சிட்டு இருக்கிறீங்களா? வெளிய வா. ஏய், நீ இங்கதான் ஒளிஞ்சிருக்கியா? ஜோம்பி, இந்தா சாப்பிடு வா.
ஐயோ கிராணி, என்னை விட்டுடு. இனிமேட்டு உன் பையனை நான் எதுவும் பண்ண மாட்டேன், என்னை மன்னிச்சு விட்டுடு.
சாப்பிடு போ.
ஐயோ, பிரபு இப்படி மாட்டிக்கிட்டானே, இப்ப என்ன பண்றது?
மோனிகா, பயப்படாத, நம்மள காப்பாத்தணும்னா நம்ம பாபா கிட்ட தான் போகணும். வா, பாபா கிட்ட போலாம்.
வா போலாம். பாபா, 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 பாபா.
பாபா, கிராணி, அங்க பாரு, அவங்க ரெண்டு பேரும் தப்பிச்சு போயிட்டாங்க.
பாபா,
பாபா ரிட்டர்ன்.
பாபா, பாபா, எங்க கூட கொஞ்சம் சீக்கிரமா வாங்க.
என்னாச்சு மோனிகா, என்ன விஷயம்?
பாபா, பிரபுவ கிராணி ஜோம்பி கிட்ட கொடுத்து சாப்பிட சொல்லிடுச்சு. நீங்க வந்து எங்களை எப்படியாவது காப்பாத்துங்க பாபா, ப்ளீஸ்.
அப்படியா? வாங்க, உடனே நம்ம அங்க போகணும். எல்லாரும் போய் என் ஹெலிகாப்டர்ல ஏறிக்கிங்க, நம்ம கிளம்பலாம்.
கிராணி, அவங்க ரெண்டு பேரும் தப்பிச்சு போயிட்டாங்களே, இப்ப என்ன பண்றது?
ஏய் கிராணி, நிறுத்து உன் வேலைய.
ஏ பாபா, உன்னால என்ன ஒண்ணும் பண்ண முடியாது. என் பக்கத்துல யாரு இருக்கிறா பாத்தியா?
பாபா, உன் கதை முடிய போகுது.
ஆமா, உன் கதை முடிய போகுது.
ஐயோ, அந்த கிராணி பாபாவை கோபத்துச்சு. போச்சு போ. கிராணி அந்த ஜோம்பி எல்லாம் பாபா என்ன பண்ண போறான்னு தெரியல.
ஏ கிராணி, என்னையா தாக்குற? இப்ப பாரு உன் நிலைமை என்னவாக போகுதுன்னு.
ஐயோ பாபா, எங்களை விட்டுரு, நாங்க ஓடிடுறோம்.